ஹாய் ஹலோ, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை. ஸோ TNHRCயிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பர்மனன்ட் ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ரிட்டன் எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது. டைரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க, ஸோ இப்போ ஃப்ரெஷராக டிகிரி டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க, இந்த மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்த இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நோட்டிஃபிகேஷன் கால்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்கு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் சென்ட் பண்ணணும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போது இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர், ஜீப் டிரைவரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி. டிரைவர் கேட்டகரியில் ஒரு வேகன்சியும், அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் பாருங்கள் 4 வேகன்சி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வேகன்சிக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ஸோ என்னோடய டிஸ்ட்ரிக்ட் அப்டேட் பண்ணுங்கள் ப்ரோ அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், டிரைவருக்கு நம்ம 8th pass பண்ணியிருக்கணும். அதே மாதிரி லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கு ஸோ LMVன்னு சொல்லுவாங்க, இந்த லைசன்ஸு நம்மக்கிட்ட இருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது அலுவலக உதவியாளர். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், 8th pass பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு எந்த எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனுமே தேவையில்லை. மினிமம் நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ, இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவினராக இருந்தால் 18 வயதிலிருந்து 32 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MBC DNC பார்த்தீங்கன்னா 34 வயதுக்குள்ளே இருக்கணும். ஸோ SC ST பார்த்தீங்கன்னா 37 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், இந்து சமய அறநிலையத்துறைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அப்ளை வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம 38 மாவட்டத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் சென்ட் பண்ணணும், அட்டஸ்டேஷன் வாங்கணுமா வேண்டாமா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ப்ரீஃபாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணலாம். பாருங்கள், நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய நேமு, முகவரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரிஃபரன்ட் டீட்டெயில்ஸு, நம்ம குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ அப்ளிகேஷன் கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைச்சி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஆதார் கார்டு, அதே மாதிரி 8th pass பண்ணதுக்கான நம்ம mark sheet, so 10th mark sheet, 12th mark sheet, நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய டிகிரி மார்க் ஷீட்டு, அதே மாதிரி டிரைவருக்கு அப்ளை பண்ணால் நம்மளுடைய லைசன்ஸு, ஸோ டிசி ஜெராக்ஸு, இந்த மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த 10 சர்டிஃபிகேட்டுக்கான ஜெராக்ஸை நம்ம அப்ளிகேஷனுக்குள்ளே வச்சு சென்ட் பண்ணணும். இந்த டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அப்ளை வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கேருந்து ப்ரோ இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாருங்கள், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் அலுவலகம் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி தான் இருக்குது. அதனால் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ தூத்துக்குடியிலேருந்து பக்கத்தில் உள்ள டிஸ்ட்ரிக் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாவட்ட ஹெட் குவார்ட்டர்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த உதவி ஆணையர் அலுவலகம் அப்படிங்கிற ஆஃபீஸ் இருக்கும். இந்த ஆஃபீஸுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற கோவில் எல்லாமே அந்த கண்ட்ரோல் எல்லாமே டோட்டலாக இருக்கும். ஸோ அந்த ஆஃபீஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்துக்குமே இந்த உதவி ஆணையர் அலுவலகம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே இனிமேல் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள்லாம் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் அப்ளை பண்ண முடியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். என்னைக்கு ப்ரோ லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/3/24, அதாவது மார்ச் மாதம் 20ஆம் தேதி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ச் 20க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.